நான் பண்ண பெரிய தப்பு, திருமணத்தால் வாழ்க்கையே மாறிப்போச்சு. மனம் திறந்தாங்க Sonia Agarwal. என்னன்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாப் மாநிலம் சண்டிகர்ல பிறந்தவங்க தான் Sonia Agarwal. இவங்க செல்வராகவன் இயக்கத்துல தனுஷ் நடிச்ச காதல் கொண்டேன் படத்தின் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானவங்க. தொடர்ந்து செல்வராகவன் இயக்கத்துல வெளியான 7G rainbow colony, Puduppettai மாதிரியான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. செல்வராகவன் படம் மட்டுமில்லாம திருட்டு பயலே, ஒரு நாள் ஒரு கனவு மாதிரி படங்கள்லையும் நடிச்சு தனித்துவமான நடிகையா குறுகிய காலத்திலேயே வளர்ந்து வந்தவங்க தான் இவங்க. குறிப்பா சோனியா அகர்வாலுடைய திருமண வாழ்க்கை சில ஆண்டுகள்லயே கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் சிம்பு நடிச்சிருக்கக்கூடிய வானம் படத்தின் மூலமா மறுபடியும் என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தமிழ், மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகள்ல அப்பப்போ சில படங்கள்ல பெருசா முக்கியத்துவம் பெறாத கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தற்போது கிஃப்ட் அப்படின்ற படத்துல போலீஸா நடிச்சிருக்காங்க. இந்த மாதம் இறுதியில இந்த படம் வெளியில வரப்போற நிலையில சினியுலகம் யூடியூப் சேனலுக்கு படம் குறித்து பல விஷயத்த பேசியிருக்காங்க. இதுல இந்த படத்துல நான் போல்டான போலீஸ் வேடத்துல நடிச்சிட்டு இருக்கேன். போலீஸ் ரோல் அப்படின்றனால அதுக்கேத்த மாதிரி பாடி லாங்குவேஜ், நடை, உடை எல்லாத்தையுமே மாத்தி என்னோட கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கேன். அதுக்கு யூனிஃபார்ம் இல்லாத போலீஸாவும் வருவேன். பல வேடங்கள்ல ஏஞ்சல் ரோல்ல நடிச்சாச்சு. ஏஞ்சலா நடிக்கிறதெல்லாம் ஈஸி தான். ஆனா போலீஸா நடிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். இப்ப மாறுபட்ட வேடங்கள்ல பல படங்கள்ல நடிச்சு வந்துட்டு இருக்கேன். அடுத்து நீதிபதி, அரசியல்வாதி வேடத்திலையும் சில படங்கள்ல நடிச்சிட்டு வர்றேன். நான் காதல் கொண்டேன் படம் பண்ணும்போது அது சின்ன பட்ஜெட் படம். ஆனா பெருசா வெற்றி அடைஞ்சது. எப்போதுமே கதை தான் ஜெயிக்கும். முன்ன விட இப்பெல்லாம் சோசியல் மீடியா மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கு. அதன் மூலமா பலரோட அன்பு கிடைச்சிருக்கு. காதல் கொண்டேன் பார்ட் 2 வரைக்கும் பிளான் இருக்குது. அது குறித்து என்னிடம் பேசினாங்க. எனக்கு சமூகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு ஒரு ஐடியா இருக்கு. இப்போதைக்கு அரசியலுக்கு வர்றதுக்குன்னே ஐடியா கிடையாது. விஜய் கட்சியிலையும் சேர்றது குறித்து யோசிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. நான் வாழ்க்கையில பண்ண ஒரு தவறான முடிவு அப்படின்னா பீக்ல இருந்த சமயத்துல ஒரு பிரேக் எடுத்தது. திருமணத்துக்கு அப்புறமா நான் நடிக்கல, அதான் நான் பண்ண பெரிய தவறுன்னே சொல்லுவேன். தொடர்ந்து பேசின அவங்க, நான் புதுப்பேட்டை படத்துல நடிச்சிட்டு இருந்த சமயத்துல பிரபாஸோட தெலுங்கு படம், ஜூனியர் என்டிஆரோட இன்னொரு படத்துல நடிக்க வாய்ப்பு வந்துச்சு. ஆனா கால் ஷீட் பிரச்சனை காரணமா நடிக்க முடியாம போயிடுச்சு. அந்த ரெண்டு படமுமே தெலுங்குல பெரிய அளவுல வெற்றி பெற்ற படமா இருந்துச்சு. அந்த பேட்டியில மனம் திறந்து அந்த வலியையும் இந்த விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ Sonia Agarwal பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணியமான கமெண்ட் எல்லாமே வரவேற்கப்படுது. அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணுன்றதையும் பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸும் கண்டினியூஸா வரப்போகுது. நன்றி.